பாரு எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு போன பின்னாலே பாஞ்சிட்டான நானும் வர்றேன் என்னடா அது என்னடா அடிச்சீங்க என்னம்மா எல்லாம் பட்ட பகல்ல இப்படி உனக்காக தம்மா பாக்காம பகல அவர் நிக்கிறிய புருஷன்

பா துண்டு மறந்துட்டேனே ஆமா துண்டு சம்மல்ல கொண்டு விடு நான் வாக்கி ஆர்க்க இந்த டிரஸ்ஸ்க்கு சூட் ஆகுமா உள்ள வந்து வை போ என்ன கரெசன் சார்

நான் வர்றதுக்குள்ள மீன் குருமாறுவல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன் இல்ல பீச்சு புடுவம் பீச்சு என்ன கொக்கா என்ன விஸ்வநாதன் சார் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் போகிற மாதிரி இன்னைக்கு என் கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா உங்களுக்கு இல்லையே அப்படியே தான் இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கேன் இப்படியே பண்ணுங்க ஆஃபீஸ்க்கு போறவங்க எப்போ இப்படி நீட்டாக இருக்கணும்

கைக்கு வந்து சிக்க மாட்டேங்குறீங்களா உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா நீங்க வேற நான் மாட்டுக்கு ஜோடி சேர்க்கலான்னு பாக்குறேன் நீங்க போட சொல்றீங்க போக போக புரியுதுங்க வரதுங்களா வரங்க யோ

பேசுறது வயசாடி நான் எங்கேயோ இன்பக்கடலில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள் அப்ப பாலே பூனை கூத்து அது நக்கிட்டு போகட்டும் பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்திலே படுத்துக்கோ

இதோ நாமெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பட்டத்துராணி அன்பேவும் பாதம் சுப்ர பாதம் ஆனந்த சங்கமம் தந்த பாதம் என் வாழ்வு ஏதேனும் வந்த போதும்

என் வீடு தேடி வந்து என் பையன் கிட்ட பேசிட்டு இருப்பேன் கணக்குல சந்தேகம் கணக்குல சந்தேகம் போய் கேடு இவன் வாத்தியாரா இல்ல என் பையனை நீ கணக்கு பண்ண வந்திருக்க உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் வெப்பனை பத்தி தெரியாதா வெம்மனை பத்தி தெரியாதா உங்க பாட்டியை பத்தி தெரியாதா உன்ன ஊர்மையை பத்தி இன்னைக்கு இருக்காங்க ரெண்டு ஒண்ணு நான் பாத்திரண்டா அப்பா

நீ போய் கதவு திறந்து விடு உன் புருஷன் வந்து வெட்டறத பாக்கலாம் ஐயோ வேண்டாங்க நான் போய் கதவ திறந்தனா அவர் நிஜமா வந்து வெட்டிடுவாரே அட என்னங்க நீங்க அவர் என்ன வாளை மாத்தியா வெட்டறங்கறாரு மனுஷனை தான வெட்டறங்கறாரு திறந்து வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே நாடு இத்தனை வருஷமா மனுஷன வெட்டி நேருக்கு நேர பார்த்ததே இல்ல இன்னைக்கு ஏதானாலும் பாத்து போடுறது தான் ஏனுங்க கரெக்ட்டா சொன்னமணி நல்லா இருக்குதே ஏன் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன வச்சு காப்பாத்துவாங்க ஊ புருஷன் வச்சு காப்பாத்துவானா என்னடி சொன்னா வா இந்த பக்கம் ஏன் புருஷன் உனக்கு சோர் படுறமா அடியே என் சக்கலத்தியா

வெயில் காலத்தை ஜலம் ரொம்ப கீழே போயிடுது ஆம்பளைகளாலே இறச்சி விட முடியல நீ இப்படிதான் இறச்சி விடுவோம் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு எனக்கு நீங்க ஃபீல் பண்ணணும் இப்படி வெயில நின்னுட்டு நீங்க ஜலம் இறக்குறத பார்த்தா யாரதான் ஃபீல் பண்ண மாட்டா ஒரு பொம்பளையா பிறந்து இது கூட செய்ய முடியலனா எப்படி அதுக்காக நீங்க தான் தண்ணி இறக்கணும் தலையில தான் என்ன நான் எதுக்கு இருக்கேன் நான் எதுக்கு இருக்கேன் ஐ ஹெல்ப் யூ ஐயோ வேணங்க இல்ல உஷா சின்ன கல தள்ளிங்க இந்த வாங்க இந்த நான் இறச்சி விடுறேன் தள்ளி போ ஐயோ கைய காட்டுங்க என்னமா சவந்திருது உங்க கலருக்கு லேசா எடுத்தா கூட சவந்திருது கை அப்படி இங்கே இருங்க இன்னொரு வாழி இறச்சி விடுறேன் அதுக்குதான் இன்னும் ஏதாவது பாத்திரம் இருக்க ரொம்ப நன்றி நான் இருக்கு இருக்கேன் நான் எடுத்து தரேன்

பரவாயில்ல உட்காருக்க உக்கா இருக்கான் நீங்க உக்கா

யோ நேரம் பார்த்து கவுத்துட்டிய இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் கொஞ்சம் தூரம் ஆபீஸ் வரைக்கும் போயிருக்க கூடாதா சூப்பரம் நாய

நம்ம விஸ்வநாதன் சார் இருக்காரு அவர் கல்யாணம் வச்சு ஒரு பொண்ணு இருக்குங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்க நம்ம வீட்டுக்கார மட்டும் விளையாட்டா அவருக்கு கல்யாணம் வச்சு ஒரு பையன் இருக்காங்க ஆனா நமக்கு இப்ப சின்ன சின்ன குட்டி ரெண்டே பேருக்கு இப்ப என்னை பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்

அழகில தங்க சிலையாட்டம் இருக்குங்க ஆக மொத்தம் சினிமா ஸ்டார் இருக்குங்க யோ ஜோடியா வந்தது நானு என்னை பத்தி என்ன நினைக்கிறேன் நீங்க புரோக்கர் தானே